ரோஹிணி ரொம்ப வருத்தத்தில் இருக்க, இன்னும் என்னம்மா கண்ணு எதை பற்றி யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன்னு எங்கள் சிந்தாமணி ரோஹிணிகிட்ட வந்து கேட்குறாங்க. ரோஹிணி, நான் மனோஜை நினச்சி தான் ரொம்ப கவலைப்படுறேன். அவன் எனக்கு என் மேலே காதல் இருக்கு, ஆனால் அவங்க அம்மாவால் தான் அவன் என்னை ஏற்றுக்க முடியாமல் தவிக்கிறான். நான் பண்ண துரோகத்தை அவனால் மன்னிக்க முடியாது தான், ஆனாலும் அவனாலேயும் என்னை மறக்க முடியாது, என்னை போலவே தான் அவனும் அப்படின்னு சொல்ல, புரியுதுமா, நீ அந்த மனோஜ் மேலே எவ்வளோ காதல் வச்சிருக்கன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் மாஸ்டர் இதை புரிஞ்சுக்கணுமே அப்படின்னு சொல்ல, ஆண்டி நான் இங்கே இருக்க விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைம்மா நீ யோசிக்காத, இதை பற்றியும் கவலைப்படாத, நிச்சயமாக மாஸ்டர் கிட்டே இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரொம்ப thanks aunty அப்படின்னு ரோஹிணி பேசிக்கிட்டு இருக்கும்போதே மனோஜ் நினச்சா ரொம்ப வருத்தமாக இருக்குது. நிச்சயமாக இந்த பிரச்சனையெல்லாம் அவன் ஷோரூம்க்கு போயே இருக்க மாட்டான். ஷோரூம்க்கு போகாமல் விட்டால் பிரச்சனை இன்னும் பெருசாகும்னு சொல்ல, என்னம்மா சொல்கிறேன்னு கேட்க, ஆமாம் மாதம் மாதம் அவன் 1 லட்ச ரூபா கட்டியே ஆகணும், 30 லட்ச ரூபா கடன் அவன் லோன் எடுத்திருந்தான், இப்போ அந்த கடனை வந்துட்டு அவன் கட்டியே ஆகணும், இல்லைன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாதம் மாதம் 1 லட்ச ரூபாயா அப்படின்னு கேட்க, ஆமாம் ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்கே சிந்தாமணி, நீ எதை பற்றியும் யோசிக்காமல் கவலைப்படாமல் இருமா, எல்லாம் ஒரு நாள் சரியாகும். இங்கே பார், உன்னை வீட்டை விட்டு அடித்து துரத்துன அந்த மனோஜுக்காக நீ இவ்வளோ வருத்தப்படுற, எனக்கு என்னமோ அந்த மனோஜ் உன் அளவுக்கு கூட வருத்தப்படுவானான்னு எனக்கு தெரியலை அப்படின்னு தான் இந்த சிந்தாமணியும் சொல்லவும் செய்கிறாங்க. ரோஹிணி ரொம்ப கவலையோட உள்ளே கிளம்பி போகவும் செய்கிறாங்க. உடனே இந்த சிந்தாமணி தன்னுடைய ஆட்கள் மூலமாக அந்த மனோஜ் யார்கிட்ட கடன் வாங்கினா அப்படின்றத விசாரிச்சுட்டு வர சொல்ல, கொஞ்ச நேரத்தில் சிந்தாமணி வீட்டிலேருந்து கிளம்பி அவரை பார்க்கறதுக்காக அவர் இடத்துக்கு போகவும் செய்கிறாங்க. அவருடைய ஆஃபீஸ்க்கு போக, என் பேர் சிந்தாமணி அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு உட்கார, சொல்லுங்க மேம் என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. இல்லை, ஷோரூம் வச்சிருந்த இந்த மனோஜ்ன்றவர் உங்ககிட்ட 30 லட்ச ரூபாய்க்கு மேலே கடன் வாங்கினதை நான் கேள்விப்பட்டேன்னு சொல்ல, ஆமாம் அது விஷயமா நான் அவங்க வீட்டில் போய் பேசிட்டு கூட வந்துட்டேனே, மாதம் 1 லட்ச ரூபா கொடுத்தா போதும், வட்டி கூட வேண்டான்னு சொல்லிட்டு தானே வந்தேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல சார், வட்டி வேண்டான்னு சொல்கிறதெல்லாம் உங்கள் பெரிய மனசு தான், ஆனால் மாதம் 1 லட்ச ரூபாயாவது உங்கள் கைக்கு வரணுமே அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நீங்கள் ஏன் கேட்குறீங்க, முதல்ல நீங்கள் யார் அப்படின்னு சொல்ல, நானும் இதே தொழிலில் இருக்கிறவ தான் சார், ஆனால் நான் கொஞ்சம் பூ கட்டுறது, மண்டபம் ஆர்டர் பிடிக்கிறது, இப்படி ஏகப்பட்ட பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களை மாதிரி நானும் நிறைய பிஸ்னஸ் பண்ணுறவ தான். அப்புறம் இன்னொரு விஷயம் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு சிந்தாமணியும் சொல்கிறாங்க, சார் அந்த 1 லட்ச ரூபா உங்களுக்கு திருப்பி வரணும்னா அதுக்கு மனோஜ் ஷோரூம்க்கு போய் வேலை பார்க்கணும், ஆனால் அந்த பையன் தான் இப்போ ஷோரூம்க்கு போகிறதே இல்லை, குடும்ப பிரச்சனை, மனைவி தன்னை விட்டு பிரிஞ்சு போனது, ஏகப்பட்ட கவலையில் அந்த பையன் இருக்காருன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எனக்கு சைன் பண்ணி கொடுத்தாங்கன்னு சொல்ல, அது விஷயமா தான் சார் பேசிட்டு போகலான்னு வந்தேன், அந்த பொண்ணு எனக்கு ரொம்ப வேண்டப்பட்ட பொண்ணு, அந்த பொண்ணு தன் புருஷனை விட்டு பிரிஞ்சு வந்தாலும் தன் புருஷனை பற்றி கவலைப்பட்டு என்கிட்ட சொல்லிச்சு, அழுதுச்சு, அதனால தான் உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு நானும் வந்தேன்னு சொல்ல, சரி சொல்லுங்கன்னு அவரும் சொல்லி கேட்க, உடனே சிந்தாமணியும், இல்லை மாதம் மாதம் 1 லட்ச ரூபானா அதை கொடுத்து முடிக்கவே எப்படியும் எத்தனை 30 மாதம் ஆகும், கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேலே கூட ஆகும். ஏன் சார் இதுக்கு ஏன் சார் நீங்கள் இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணணும்? நான் ஒரே ஒரு விஷயம் பண்ணுறேன் சார், 30 லட்ச ரூபாய் எனக்கு பெரிய விஷயம் இல்லை, 30 லட்ச ரூபா பணத்தை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன் சார் அந்த மனோஜுக்கு பதிலாக. ஆனால் மனோஜுடைய வீட்டு பத்திரம் எனக்கு வேணும் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் டேரெக்டாக அவங்கக்கிட்ட போய் கேட்டு நீங்களே அந்த பணத்தை அவங்க கையில் கொடுத்துட்டு வீட்டு பத்திரத்தை வாங்கிக்கலாமேன்னு சொல்ல, இல்லை சார் அதில் பெரிய சிக்கல் எல்லாம் இருக்குது, நான் போய் அதை கேட்கவும் முடியாது, அதை அவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. ஆனால் நீங்கள் இந்த சுச்சுவேஷன் இருக்குது, நீங்கள் அதை வாங்கி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு உடனே உட்காந்துருக்கவரும் ஓகேன்ற மாதிரி தலையாட்ட, சரிங்க சார் நான் அப்புறமா வந்து மீட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சிந்தாமணி கிளம்பி போயிடுறாங்க. விஜயா, உன்னையும் உன் குடும்பத்தையும் எப்படி நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து நிற்க வைக்கிறேன்னு மட்டும் பாரு. அந்த வீட்டு பத்திரத்தை எப்படி என் கைக்கு வந்ததுக்கு பிறகு உங்கள் எல்லாரையும் ஆட்டி படைக்க போறேன்னு மட்டும் பாரு அப்படின்னு சிந்தாமணி யோசனை பண்ணிப்படி அதெல்லாம் நினச்சி கனவு கண்டு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. சிந்தாமணி வீட்டில் இதெல்லாம் நினச்சி சந்தோஷப்பட்டு இருக்கும்போது தான் வீட்டுக்கு நிறைய ஆட்கள் வராங்க. யார் நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது சிந்தாமணியோடைய வீட்டில் இருக்க பொருட்கள் எல்லாத்தையும் தூக்கி வெளியே வீசவும் செய்கிறாங்க. ஹலோ, யார் யா நீ, எதுக்கே இப்படி வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, இந்த வீட்டுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போ அப்படின்னு சொல்லி சத்தம் போடவும் செய்கிறாங்க. நான் எதுக்கு வெளியே போகணும், இந்த வீடு என் பேரில் இருக்குது அப்படின்னு சொல்ல, உன் பேரில் இருக்கலாம், இது உன் வீடாக இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டை வச்சு நீ பல லட்சம் கடன் வாங்கியிருக்கே, அது உனக்கு நினைவு இருக்கான்னு சொல்லி கேட்க, இதை கேட்ட சிந்தாமணி அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. நான் எப்போ இந்த வீட்டை வச்சு அப்படின்னு யோசிக்கும் போது தான் இங்கே அவங்களும் அவங்க கணவரும் ஒன்றா இருந்த பட்சத்தில் 2 பேரும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக அப்போது எங்கள் வீட்டு பத்திரத்தை வச்சு தான் பணத்தை வாங்கவும் செஞ்சுருப்பாங்க. அதுதான் இப்போ சிந்தாமணிக்கு யோசனை வருது, அந்த கடனை தான் நான் கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா, ஓனர் இதை தூக்கி வெளியே வீச சொன்னார், அதனால தான் நாங்கள் வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லிடுறாங்க. வெளியே வந்து சிந்தாமணி யோசனை பண்ணிட்டே நிற்கிறாங்க, இதெல்லாம் யார் பண்ணியிருப்பா, அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் இவ்வளோ பெரிய ஆட்கள்லாம் தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நிச்சயமாக இதை அவங்க பண்ணியிருக்கவும் முடியாது அப்படின்னு நினச்சி யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் முத்துவும் மீனாவும் வந்து நிற்கிறாங்க. அதுவும் கார்லேருந்து இறங்கி வந்து நிற்கிறத பார்த்த சிந்தாமணிக்கு ரொம்ப பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. அதுவும் கூட்டிகிட்டு வந்தது யார் தெரியுமா, என்னைக்கு அண்ணாமலை வந்துட்டு அந்த மாதிரியான ஒரு அப்பா தனக்கு இல்லையே நினச்சி ஃபீல் பண்ணாரோ, மனோஜுக்கு இருக்க கடனை குறைச்சிக்கிறேன்னு சொன்னாரோ, அவர் தான் இங்கே வரவும் செய்கிறாரு. சிந்தாமணி அங்கேருந்து கிளம்பி போன கொஞ்ச நேரத்திலேயே முத்துவுக்கு கால் பண்ணி விஷயத்த சொல்லியிருக்காங்க. முத்துவும் வந்து நேராக வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசவும் செஞ்சுருக்காங்க. நிச்சயமாக இதுக்கு பின்னாடி அந்த ரோஹிணி தான் சார் இருக்கணும்னு தன் குடும்ப பிரச்சனையை பற்றி அவர்கிட்ட சொல்ல அதுக்கு பிறகுதான் அவருக்கு விஷயமே தெரிஞ்சிருக்கு. அதனால தான் இங்கே வரவும் செஞ்சுருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தானான்னு சொல்லி கேட்க சிந்தாமணி பக்கத்திலே நிற்கிற ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டே நிற்கிறாங்க எங்கள் மீனாவும் முத்துவும். இதுக்கெல்லாம் காரணமான உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சிந்தாமணி சொல்ல, நானா உன் வாழ்க்கையில் உன் பிரச்சனையில் உன்னை தேடி வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்கேன், நீ அதான் என்னை தேடி வந்து பிரச்சனை பண்ணிகிட்ருக்க. தொழில் போட்டியில் ஜெயிக்கணும்னா அதுக்கு நேர்மையாக உழைக்கணும். ஆனால் அந்த நேர்மை உன்கிட்டே இல்லை. தப்பி தவறி தடுமாறி என்ன பண்ணணுமோ அதை தான் நீ செஞ்சிட்ருக்க. இப்போது எங்கள் வீட்டில் இருக்க அந்த வீட்டு பத்திரத்தை வாங்க அபகரிக்க நீ வேற பிளான் வேற போட்டுட்ருக்க. அதுவும் மனோஜோடைய கடனை வச்சுன்னு சொல்லும்போது ரோஹிணி அதிர்ச்சி போட இங்கே சிந்தாமணியை திரும்பி பார்க்குறாங்க. சிந்தாமணி எதுவுமே பேசாம நிற்க, நீ ஏன் கேட்ட, எதுக்காக எங்கள் வீட்டு பத்திரத்தை கேட்டேன்னு எல்லாம் எங்களுக்கு தெரியும். அந்த வீட்டை உன்னுடைய உடமையாக்கணும் அதுக்காக தானே அப்படின்ற மாதிரி எங்கள் முத்துவும் சொல்ல, அது கனவுல கூட நடக்காதுன்னு சொல்கிறாங்க. அப்போது ஆள் வச்சு எல்லாத்தையும் உங்கள் யாரையும் சும்மா விட மாட்டேன்னு சிந்தாமணி சொல்ல, என்னையே சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு முதல்ல நீ யாரு, நான் யாருன்னு தெரியுமா? மல்டி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க ரவிச்சந்திரனோட ஒரே சன் தான் நான். இப்போது இந்த பிஸ்னஸை நான் விருப்பப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன். என்னுடைய டேடிக்கு அதில் விருப்பம் இல்லைனாலும் கூட இந்த மாதிரி நான் செய்கிறதுக்கு முதல் காரணம் அவரும் அவருடைய உழைப்பும் தான். இப்போ அவர் எங்கள் கூட இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அந்த பிஸ்னஸை நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இவங்க எல்லாரையுமே வச்சு இந்த சர்க்கிள் வச்சு நான் ரன் பண்ணிகிட்ருக்கோம் செய்கிறேன். எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்ணுற எனக்கு எல்லாமே தெரியாதா என்ன? அது மட்டும் இல்லை, உன்னுடைய மொத்த லிஸ்ட்டும் என்கிட்ட இருக்குது. பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கினது ஏன் அப்பா கிட்ட தான். அவர் இப்போ இல்லாமல் இருக்கலாம், பட் உன்னுடைய அந்த பத்திரம் என் அப்பா கிட்ட தானே இருந்திருக்கு. அவர்கிட்டேருந்து வாங்க முடியாமல் தவிச்சு போய் தானே நீ நின்றுட்டுருக்க. இத்தனை வருஷமாக பணத்தை கட்டின பிறகும் பத்திரம் கைக்கு வரலேன்னு உனக்கு கவலை இருந்திருக்கும். இப்போ அந்த பத்திரம் என் கையில், நான் நினச்சா என்ன வேணாலும் பண்ண முடியும். உங்ககிட்டேருந்து எனக்கு பணமே கிடைக்கலன்னு பொய் சொல்லி உன்னை இப்போவே இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும். ஆனால் நான் நேர்மையானவன். எங்கள் அப்பா எனக்கு நேர்மையை மட்டும்தான் சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காங்க, உன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு அங்கே நின்றுக்கிட்டு இருக்க முத்து பக்கத்தில் இருக்க அந்த கடன் கொடுத்தவரும் இந்த சிந்தாமணியை பார்த்து ரொம்ப மோசமாகவே திட்டமும் செய்கிறாங்க. ரோஹிணி, உங்ககிட்டேருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. மனோஜுக்கும் நீங்கள் உண்மையாக இல்லை, நீங்கள் கொடுத்த கடனுக்கும் உண்மையாக இல்லை அப்படின்னு அவரும் சொல்லி இங்கே திட்டமும் செய்கிறாங்க. இங்கே சிந்தாமணியை பார்க்குறாங்க. எனக்கு கொடுத்த கடனை எப்படி திருப்பி வாங்குறதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் என்னைய வச்சு நீ ஒரு பிளான் பண்ணலை, அதுக்கான தண்டனை தான் இது. இனி இந்த வீட்டில் நீ இருக்க முடியாது அப்படின்னு சொல்ல, நான் தான் மொத்த கடனே கட்டிட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அதுக்கான சாட்சி எதுவுமே இல்லையே, என்னால் உனக்கு இந்த வீட்டில் இடம் கொடுக்க முடியாது, முடிஞ்சா வெளியே போய் வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரோஹிணியும் சிந்தாமணியும் இருந்த வீட்டை விட்டு வெளியே வந்து நிற்கவும் செய்ய, இப்போது அநியாயமாக இன்னொருத்தவங்களுடைய சொத்துக்கு ஆசைப்பட்டு உன் சொத்தை இழந்து நிற்கிறல நீனு எங்கள் விஜயாவப்பா அந்த சிந்தாமணியை பார்த்து இந்த முத்துவும் மீனாவும் திட்டவும் செய்கிறாங்க. சார், எனக்கு ஒன்று இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பலாம் எந்தவித ஆசையும் இல்லை. பட் ஆனால் இவங்களுக்கான தண்டனை இதுதான். இப்போ தான் தனக்கு வீடு இல்லைன்னா அதனுடைய கஷ்டம் என்னன்னு அப்போவாது அவங்களுக்கு புரியும்ல. அதனால் இந்த விஷயத்தில் நான் இறக்கப்பட்டு போகிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அங்கேருந்து கிளம்பி போக, முத்துவும் மீனாவும் இது நாங்களாக கொடுக்க சொன்ன தண்டனை கிடையாது, அவராக விருப்பப்பட்டு கொடுக்குற தண்டனை, இதை நீங்கள் ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். உன்னுடைய வீட்டு பத்திரம் உன் கைக்கு வரணும்னா அவர் சொல்கிற மாதிரி நீ செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ரோஹிணி இருக்கிற இடம் எங்கேயுமே இங்கே சரியாக இருக்காது. அம்மா சொல்கிறதெல்லாம் சரிதான் மீனா, நம்ம வீட்டில் இந்த வரைக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை. இதோ இந்த சிந்தாமணி குடும்பத்திலையும் இப்போ வந்து இருந்த கொஞ்ச நாள்லையே இப்போ சிந்தாமணி தான் வீட்டையே விட்டுட்டு வெளியே வந்து நிற்கிற நிலைமைக்கு ஆளாகிட்டாங்க.
இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு என்ன இருக்கு மீனா அப்படின்னு ஜாடையாக சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் நகர்ந்து போக, சிந்தாமணி ரோஹிணியை பார்த்து முறைக்க, ரோஹிணி சிந்தாமணியை பார்த்து முறைக்க, ரெண்டு பேரும் எதிரும் புதிருமா நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நடு ரோட்டில் வீட்டுக்குள்ளே போக கூட போக முடியாத ஒரு நிலைமையில நிற்கிறாங்க.